எனக்கு ஒருத்தர் அட்வைஸ் பண்ணியிருந்தார், அந்த கட்டுஷாம்னு ஒரு கோயில் இருக்கு, அது நீங்கள் கட்டாயம் போயிட்டு வரணுன்ட்டு. ஏற்கனவே அது சம்மந்தமாக ஒரு 4 பேர் பேசியிருக்காங்க. நான் முந்தானத்து ஒரு நண்பர் போயிட்டு வந்தாங்க, நான் அனுப்பிச்சிருந்தேன். இன்றைக்கி என் நண்பர் திருக்கோவிந்தன் அங்கே போயிருக்காரு. என்ன அந்த கோயிலில் விசேஷம் அப்படின்னு சொன்னால், கிருஷ்ணரை கும்பிட்ட புண்ணியம் வந்து அந்த கட்டுஷாமை கும்பிட்டா வரும். பீமனுடைய முதல் பையன். இந்த கதைலாம் அப்புறம் பேசிக்கலாம். அப்போது இந்த கோயில் நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் நம்ம ஊரில் முருகர் கோயில், நம்ம ஊரில் சமயபுரம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது கூட்டம்லாம். அந்த கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு வரக்கூடிய கூட்டம் இந்தியாவில் வேறு எந்த கோயிலுக்கும் வராது. நம்ம சொல்கிறோம், நம்ம திருப்பதிலாம் சொல்கிறோம், அது வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இருக்கிறதுனால அப்படி சொல்கிறோம். இங்கே வந்து வேற லெவல் கூட்டம் இருக்கும் அந்த கோயிலில். அப்போ அந்த பாயிண்ட் என்னன்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போகலை, ஒரு இடத்த பார்க்கல, ஒரு இடத்த பற்றி நம்ம சிந்திக்கல, ஒரு இடத்த பற்றி நமக்கு தெரியாது அப்படின்றதுனால உலகம் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சா நம்மளோட முட்டாள் யாருமே கிடையாது. அப்போ இந்த இடத்துல அந்த கோயிலுக்கு என்ன விசேஷம்னா, அந்த கோயிலுக்கு போன அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். சும்மா அந்த தினமலர்.comலயும் டெம்பிள்ஸ் அப்படின்னு ஏதாவது போட்டு ராஜஸ்தான் டெம்பிள்னு போட்டு நம்ம கூகுள் அவுட் பண்ணி படிக்கிறதுலாம் பிரயோஜனம் கிடையாது. அங்கே போய் ஃபிசிக்கலாக பார்க்கணும். அப்போ நம்ம காமாட்சி பற்றி பேசுகிறோன்னா, காமாட்சி அடுத்து என்ன வைஷ்ணோதேவி, அதுக்கு மேலே என்ன ஜுவாலாமுகி, அதுக்கு மேலே என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம உள்ளே போனாதான் அதுக்கு அந்த விஷயங்கள் உங்களுக்கு புரியும். அப்போது கடவுளை தேடி, கடவுளை நீங்கள் புரியணும்னா கடவுளை தேடி நீங்கள் ஒரு நெடிய பயணம் போகணும். நீங்கள் வந்து கடவுளை தேடி நெடிய பயணம் போகணும்னா அதற்கு வந்து நீங்கள் பணம் சம்பாதிக்கணும். அடுத்தவங்க வந்து கூட்டு போய் நம்ம அதில் போகிறது அது பயணம் கிடையாது.